எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? அல்லேலூயா. மார்க் சுவிசேஷம் 8:34.
வானத்தை அண்ணாந்து பார்த்து பெருமூச்சு விட்டு.
மார்க் சுவிசேஷம் 8:34. அல்லேலூயா. மார்க் 8:34. பின்பு அவர் ஜனங்களை தம்முடைய சீஷர்களை தம் அழைத்து, ஒருவன் என் பின்னே விரும்பினால் தன்னை தானே வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவான். அல்லேலூயா. இயேசு போன வாரம் சிலுவை சுமந்தெல்லாம் முடிச்சு ஈஸ்டர் செலிப்ரேட் பண்ண இல்லையா? என் கேள்வி என்னன்னா, ஏன் இயேசு சிலுவையை தேர்ந்தெடுத்தார்? சிலுவையை சுமந்து போறதை பத்தி நான் கேட்கல. ஏன் சிலுவையை தேர்ந்தெடுத்தார் அதை பத்தி நான் பேசுவேன். ஏன் இயேசு எத்தனையோ இருக்கு, வானம் உண்டாகட்டும், வானம் உண்டாயிடுச்சு, பூமி உண்டா, எது ஒன்று சொன்னால் நடந்திருக்கும், ரட்சிப்பு உண்டா, ரட்சிப்பு ஆயிருக்கும். ஆனா ஏன் சிலுவையை சுமந்தார்? ஏன் சிலுவை ஆதி எதுக்கு சிலுவையை தேர்ந்தெடுத்தார்? அல்லேலூயா. எங்கள் அதிகமாக நேசிக்க அன்புதேன்னு அறிந்த காலை வேலைக்கு நன்றியோடும் ஸ்தோத்திருக்கோம், துதிக்கிறோம். நாள் ஏசப்பா, நான் மறைக்கப்பட்டு நீ வெளிப்பட முடியாமல் ஸ்தோத்திருக்கோம். ஆராதனை முழுவதும் என் கூட வந்து வழிநடத்தி ஆசீர்வதித்தோம் பிதாவே. எல்லா துதி கன மகிமை செலுத்துகிறோம் ஜீவனில் இயேசும் பிதாவே, ஆமென், ஆமென். அல்லேலூயா. அப்ப நம்ம முதல்ல சிலுவை குறித்து நம்ம பார்க்கணும். நான் எத்தனை வாட்டி சொல்லிக்கிறேன், சிலுவை என்பது ஆண்டவரை அன்பை குறிக்குது இல்லைங்களா? ஆண்டவர் நம்மளை அதிக அதிகமாக நேசித்த நிமித்தம் என்ன பண்ணார், அந்த சிலுவையில பாடல், சிலுவை பாடல் எடுத்துட்டு போயிட்டார். ஆண்டவர் அன்பு நிறைய இடத்துல வெளிப்பட்டிருக்கு. உலகத்தை உண்டாகிறதுக்கு என்ன பண்ணாராம், ஒரு நாளையில எல்லாத்தையும் உண்டாக்கிட்டு பார்த்தாராம், பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாராம். ஆனா 1 பேதுரு நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வந்து ஒரு வருஷம்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. அப்படின்னு நம்ம கால்குலேட் பண்ணா 5 வருஷம், 5 வருஷம் உலகத்தை பண்ற ஒரு அன்பை வெளிப்படுத்தினார். ரெண்டாவது ஒரு இடத்துல நான் வெளிப்படுத்தினார்னா 1 யோவான் 4:9-10. 1 யோவான் 4:9-10.
அல்லேலூயா. இல்ல, 9 10 போதும். பின்ன சொல்ற, ஆண்டு தம்முடைய ஒரே பேரான குமாரனாலே நாம் பிழைத்திருக்கும்படிக்கு தேவன் அவரை உலகத்திற்கு அனுப்பினதுனாலே தேவன் நம்மேல் வைத்து அன்பு வெளிப்பட்டது. நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்ததுனால் அல்ல, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்கள் நிவர்த்தியாக கிருபாதார பலியாக தம் குமாரனை அனுப்பினால் அன்பு உண்டாயிற்று. எங்க அன்பு உண்டாயிற்று? சிலுவையில் ஆரம்பிச்சு அது அன்பு போயிட்டு. அந்த ஹைலைட் நான் சொல்ல தெரியுமா, எங்க தெரியுமா நடந்தது? ஆண்டவோட அன்போட ஹைலைட் எங்க இருந்து நடந்ததுன்னா சிலுவையில தான். உலகத்தை படைச்சாரு, அது கரெக்ட். மகனை அமிச்சாரு, கரெக்ட். எல்லாமே பண்ணாரு, அதெல்லாம் கரெக்ட் தான். ஆனா வந்து அவருடைய அன்பு எங்க வெளிப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பாத்தீங்கன்னா சிலுவையில தான் அடிபட்டது, வெளிப்பட்டது. எல்லாம் போன வெள்ளிக்கிழமை முதல் வார்த்தையா நம்ம எல்லாம் பேசணும். என்ன வார்த்தை ஞாபகம் இருக்கா? எடுப்போமா? லூக்கா 23:34. ஒரு நிமிஷம், எத்தனை பேர்? சரி, எடு. எல்லாமே இந்த பைபிள் எடுத்துக்கோங்களேன். எல்லா பைபிள் எடுத்துக்கிட்டு நான் 1 2 3 சொல்றேன், இந்த வசனத்தை படிப்போம். ஓகே, எல்லாம் எடுத்துட்டீங்களா பைபிள்? லூக்கா 23:34. எல்லாம் ரெடியா? 1 2 3 சொல்லிட்டா? ரத்தன் பிரதர் தேடுறாரு இப்பதான் பைபிள். அது 34, 23:34. சரி, 1 2 3 எல்லாம் சேர்ந்து படிக்கலாம். அது போதும். அப்பொழுது இயேசு, பிதாவே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறதை என்னதிலிருந்து அறியாமல் இருக்கிறாங்க. இது கரெக்ட் ஸ்டேட்மெண்ட்டா தப்பான ஸ்டேட்மெண்ட்டா? பிதாவே பாவங்களை மன்னியும் அப்படின்னாரு. ஆனா அதுக்கப்புறம் ஒன்று ஆட் பண்றாரு, தெரியாம செய்யறாங்கன்னு சொல்லி சொல்றாரு. உண்மையா பொய்யா? அது பொய், உண்மையா பொய் இல்ல, கரெக்டா தப்பா? கரெக்டா தப்பா? அவர் சொன்னது தெரியாம செய்தாங்க. தெரியாம செய்தாங்க. அவள் சிறுவையில அறைன்னு சொன்னாங்களே, தெரியாம செய்தாங்களே, தெரிஞ்சு செய்தாங்களா? தெரிஞ்சுதான் செய்தாங்க இல்லையா? ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாங்க சிலுவையில, இந்த வழியில, பிதாவே இவர் பாவங்களை மன்னியும், தெரியாம செய்துட்டாங்க. ஏன் அந்த ஸ்டேட்மெண்ட்டை சொன்னார்? எப்படி ஏன் சொன்னார்? ஏன் சொன்னார்? அது ஏன் சொன்னார் நம்ம பார்க்கணும். எங்க பார்க்கணும்னா மத்தேயு சுவிசேஷம் 17:4 பாருங்க. 17:4.
அல்லேலூயா. இப்போ இயேசு வந்து மலைக்கு வர்றார். மலைக்கு வந்து இது எலிசாவும் மோசேயும் வராங்க. அப்ப அவர் என்ன பண்றாரு? பேதுருவும் யோவான் இருக்காங்க. உடனே ரெண்டு பேரும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாரு. கண்டிப்பா பேதுருட்ட சொல்லியிருப்பார், இதுதான் இது ஏசாயா, இவர் தான் மோசே சொல்லிட்டு. அப்ப பேதுரு என்ன பண்றான்? ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றான். என்ன, உமக்கு ஒரு கூடாரமும் மோசேக்கு ஒரு கூடாரம், எலியாவுக்கு ஒரு கூடாரம் இருப்பான். இதுல ஏதோ தப்பு இருக்கா? இதுல ஏதோ தப்பு இருக்கா? எலியா பார்க்கறான், மோசேயும் பார்க்கறான். அதை பார்த்து என்ன பண்றான்? ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றான். இந்த மாதிரி உமக்கு ஒரு ஏசப்பா, உனக்கு ஒரு கூடாரம், மோசேக்கு ஒரு கூடாரம், எலியாவுக்கு ஒரு கூடாரம் போடலாம்னு சொல்றான். இதுல ஏதோ தப்பு இருக்கா? எதற்கா தப்பு இருக்கா? ஒரு தப்பு இல்லை. ஆனால் 5-6 படிங்க. அதே தான் கரெக்ட். 5-6 தான் படிமா.
இதோ ஒளியில் உள்ள ஒரு மேகம் அவர்கள் மேல் நிழலிட்டது. இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள் என்று அந்த மேகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாயிற்று. சீஷர்கள் அதை கேட்டு முகங்குப்புற விழுந்து மிகவும் பயந்தார்கள்.
அல்லேலூயா. பேதுரு பேசிக்கிட்டு இருக்கும் போதே என்ன பண்றது? ஆண்டவர் இறங்கி வந்து அடிக்கிறார். என்ன சொல்றாரு? டேய், இவன் என் மகன், மோசேயை படைத்தவன் இவன் தான், ஏசாயாவும் படைத்த இவனை போய் ரெண்டு பேரோட கம்பேர் பண்ணி நீ பேசாத. இறங்கி அடிச்சார். இந்த சத்தத்தை கேட்டு என்ன பண்றாங்களாம்? சீஷர்கள் கேட்டு பயந்துட்டாங்களாம். அப்ப எப்படி ஒரு சத்தம் வந்திருக்கும் யோசிச்சு பாரு. எப்படிப்பட்ட ஒரு சத்தம் வந்திருந்தா அவன் என்ன பண்ணிருப்பான்? பயந்துருப்பான். அங்க பாருங்க, ஆண்டவர் வந்து தன் மகனை ரெண்டு மனுஷனோட கம்பேர் பண்ணும்போது எந்த கோவம் வந்துச்சோ, எப்படி கோவம் வந்து, கோவம் வந்துதான் இல்லையா? ஆண்டவர் நீங்க வசனத்தை படிக்க பாருங்க, பேதுரு அவன் பேசுகையிலே அவன் அடுத்தது எதுவுமே சொல்லக்கூடாதுன்றதுக்காக என்ன பண்ணாரு? ஆண்டவர் உடனே இறங்கினார். ஆண்டவர் இறங்கி வந்தவன் அடிச்சார். அடிச்சாரா இல்லையா? அப்ப யோசிச்சு பாருங்க, சிலுவையில எவ்வளவு பாடுகள் ஆண்டவர் போயிட்டு இருக்கும்போது பரலோகத்துல என்ன கொந்தளிப்பு உண்டாயிருக்கும். தன் ஒரு மகன் மனுஷனோட கம்பேர் பண்ணும்போதே கோவப்பட்ட தேவன் தன் மகன் சிலுவையில தொங்கும்போது எவ்வளவு பாடுகள் படும்போது அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார். பரலோகத்தில் எவ்வளவு கொந்தளிப்பு உண்டாயிருக்கு.
ஒரு விஷயம், கெத்செமனி தோட்டத்தில் நீ பார்த்தீங்கன்னா ஆண்டவர் ஜெபம் பண்ண போறாரு. போகும்போது அவர் அந்த வழி இன்னும் யாரையுமே அடிக்கல, யாரும் தொடல, அரெஸ்ட்லாம் பண்ணல. ஜெபம் பண்ண போற இடத்துல வந்து அவருடைய வேர்வை துளிகள் ரத்த துளிகளாக விழுந்துன்னு சொன்னாங்க. அப்போ எவ்வளோ வேதனையில் அவர் போப்பாடுறான்னு சொல்லிட்டு யோசிச்சுப்பார். அப்போ அந்த சிலுவையில் உண்மையில நடக்கும்போது எவ்வளோ வேதனை நடந்திருக்கும். நம்ம தேவன் கோபம் உள்ள தேவன். உலகத்தை ஒரு வருஷம் தண்ணியால் அடிச்சார். அதே மாதிரி சோடோம் கொமோராவை நெருப்பினால் அழிச்ச தேவன். அந்த நிமிஷம் அந்த மனுஷன் பிதா தேவன் கோபப்பட்டு இறங்கி இருந்தார்னா என்ன ஆயிருக்கும் சொல்லுங்க? இறங்கி இருந்தார்னா, என் மகன் இவ்வளோ கஷ்டப்படுறான்னு சொல்லிட்டு அவர் கோபப்பட்டு இறங்கி இருந்தார்னா அந்த இடத்துல உலகத்தை அழிச்சிருப்பார். அந்த கோபத்தை தணிக்கத்தான் தன் பிதா தான் படுற கஷ்டத்தை பார்த்து இந்த கோபத்தை தணிக்கணும் தான் ஆண்டவர் என்ன பண்றாரு, இந்த மாதிரி சொல்றாரு, பிதாவே இவர் பாவங்களை மன்னியும், ஏன்னா தெரியாம செய்யறான். அந்த கேட்ட பிறகுதான் பிதாவுக்கு தெரிஞ்சு தன் மகன் தன்னை விட இந்த உலகத்தை எவ்வளவு நேசிக்கிறாருன்னு தெரிஞ்சிச்சு. அந்த அன்பு நிமித்தம் ஆண்டவர் சிலுவையில் அவ்வளவு கஷ்டப்படுறார். அவ்வளவு கஷ்டப்படும் போதும் என்ன சொல்றாரு, இந்த ஸ்டேட்மெண்ட் போது ஆண்டவர் பார்க்கிறார், அடடா என் மகன் என்னை விட, இது சொல்லுவாங்க, தான் எட்டி பஞ்சா குட்டி 16 அடி பாயணும், இவர் 8 அடி தான் பாய்ந்தாரு பிதாவ தேவன், 16,000 அடி பாய்ந்தார். எஸ், அந்த வழியில என்ன பண்றாரு தன் பிள்ளைகளுக்கு இந்த சிலுவை சுமந்த அன்னையோட முடியல, சிலுவை பாடுகள் அன்னையோட முடியல, இன்னைக்கும் போய்கொண்டு இருக்குது. இன்னைக்கும் உங்களுக்காக எனக்காக ஆண்டவர் சொல்றாரு, காட் அவர் இன்டர்செஷர், பரிந்துரை பேச தேவன். நம்ம என்ன நினைச்சுன்னு இருக்கோம், பரிந்துரை பேசணும், நான் ஏறுக்கிற ஜெபத்தெல்லாம் ஆண்டவர்கிட்ட போய் ஆண்டவருக்கு கணக்கு கொடுக்கணும், நான் இந்த மாதிரி ஒரு இது வேணும்னு சொன்னா உடனே ஆண்டவரை விட்டா கேட்டு அப்பா கிட்ட வாங்கி கொடுக்கணும். இன்னைக்கும் ஆண்டவர் என்ன சொல்றாரு தெரியுமா, பிதாவே இவர்கள் பாவங்களை மன்னியும், தெரியாம செய்யறாங்க. இன்னும் பாவம், நம்ம பாவம் உலகத்துட்டு போயிடுச்சா? இன்னைக்கு பாவம் உலகத்துட்டு போயிடுச்சா சொல்லுங்க? பாவம் இன்னும் உலகத்தை விட்டு போல, உங்களுக்குள்ள இன்னும் பாவம் விட்டு போல, இன்னும் பாவத்தை தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கோம். நம்ம செய்யற ஒவ்வொரு பாவத்துக்காக, நம்ம செய்யற ஒவ்வொரு பொய்க்காக, நம்ம செய்யற ஒவ்வொரு காரியத்துக்காக ஆண்டவர் என்ன சொல்றாரு, பிதாவே இவருக்கு பாவங்களை மன்னியும். இன்னைக்கும் இப்ப கூட சொல்லிப்பார், பிதாவே சுந்தர் செய்யற பாவத்தை மன்னியும், பிதாவே ஏ செய்யற பாவத்தை மன்னியும், பிதாவே பி செய்யற பாவத்தை மன்னியும். நான் திடீர்னு ஏதாவது பேர் சொன்ன வச்சுக்க, அது ஏதோ ஒரு பேர் இங்க உட்காந்து இருப்பீங்க, பேர் சொல்றேன்னு வச்சுக்க, திடீர்னு எனக்கு இந்த மாதிரி எப்படி ப்ராக்டிஸ் பண்ணது, சுந்தர் பேர் பண்ணி அப்படியே நெக்ஸ்ட் அடுத்தது எங்க அண்ணன் பேர் தான் ஜோசப் பண்ணியும் அப்படின்ற ஞாபகம் வந்து, அப்புறம் தான் ஞாபகம் வந்து பாஸ்டர் ஜோசப், நம்ம பாஸ்டர் ஜோசப்.
இன்னைக்கும் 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 ஆண்டவர் சிலுவை சுமந்து தான் இருக்கிறார். ஏன் தெரியுமா? யாராவது ஒருத்தர் இந்த உலகத்துல நான் பாவமே செய்யலன்னு கை தூக்கி சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? அந்த மாதிரி சொன்னான்னு வச்சுக்கோ, ஃபர்ஸ்ட் கிளாஸா தெரிஞ்சிடும் பிசாசோட டிசைபிள் அவன். ஏன்னா உலகத்துல மனுஷனுக்கு ஆவி சரீரம் ரெண்டுமே இருக்கு. அதுனா சொல்ற, ஆவி வந்து சரீரம் ஆவியை போட்டு சரீரத்தால அந்த மாமிசத்தால என்ன பண்றோம்? கண்டிப்பா நம்ம பாவங்கள் செய்வோம். நிறைய பொய் சொல்லுவோம், கோவப்படுவோம், இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் ஒரு பாவம் தான். ஆண்டவர் என்ன சொல்றாரு? கோவப்படு, ஆனா பாவம் செய்யாதன்றாரு. நான் கோவப்பட்டு என்ன பண்றோம்? அவன் நம்ம கோவப்பட்டு திட்டும் போது அவன் மேல எனக்கு கோவமா இருக்கு, அவன் மேல எனக்கு கோவம் இருக்கு நான் சொல்றான், அவன் மேல எனக்கு கோவமா இருக்கு நான் சொல்றான் இல்லையே. அவனை எவ்வளவு திட்ட முடியுமோ திட்டிருக்கும். அவன் 8 அடி பாஞ்சா நம்ம 16 அடி மேல பாயிரும். அவன் ஒரு கணத்துல இருந்தா நம்ம 2 கணத்துல அவனை அரையிறோம். ஸோ பாவம் இந்த உலகத்திட்ட இன்னும் போல. அதனால தான் இன்னைக்கும் ஆண்டவர் என்ன பண்றாரு? இந்த சிலுவை, நான் அதான் சொல்றேன், இந்த வலி, இந்த வலியிலையும் என்ன பண்றாரு? பிதாவே இவர் பாவங்களை மன்னியுன்றார். ஏன் தெரியாம? அப்ப என்ன சொல்றாரு? தெரியாம செய்யறோம். தெரிஞ்சுதான் நம்ம செய்யறோம், தெரிஞ்சுதான் நம்ம கோவப்படுறோம், தெரிஞ்சுதான் நம்ம பொய் சொல்றோம், தெரிஞ்சுதான் எல்லா காரியங்களும் செய்யறோம். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு? தெரியாம செய்யறோம். ட்ரெய்லர் முடிஞ்சு போச்சு. இப்போ மெயின் சப்ஜெக்ட் போகலாம். மார்க்கு 8:34.
பின்பு அவர் ஜனங்களையும் தம்முடைய சீஷர்களையும் தம்மிடத்தில் அழைத்து, ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன்.
அல்லேலூயா. ஆண்டவர் சொல்லும்போது சுமந்துட்டு போயிட்டார். இன்னும் புதுப்பட்டு நம்மளை பார்த்து நான் சொல்றாரு, சிலுவை சுமந்து என் பின்னால வான்றார். நம்முடைய சிலுவை என்ன? எது எது? நான் சொன்னேன்ல, ஆண்டவர் சொன்னார், ஆண்டவர் அன்பு நிமித்தம் தான் இந்த சிலுவையை சுமந்தார். அது நம்ம சிலுவை என்ன தெரியுமா? நம்ம அதிக அதிகமாக நேசிக்கிற நம்ம மனைவி, நம்ம சிலுவை எடுத்து நம்ம அதிக அதிகமாக நேசிக்கிற நம்ம கணவன், நம்ம சிலுவை எதிர்த்து நம்ம அதிக அதிகமாக நேசிக்கிற நம்ம பிள்ளைகள், உற்றார், இவனை சகோதர சகோதரர், பக்கத்து வீட்டு, எதிர் வீட்டுக்காரன், ஆஃபீஸில் பேசுகிற ஸ்டாஃப், இவங்க எல்லாம் தான் நம்மளுக்கு சிலுவையாக இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் தான் நம்மளுக்கு சிலுவையாக இருக்கு. நம்ம யாரை நேசிக்கிறோமோ, யாரை நம்ம அதிக அதிகமாக நேசிக்கிறோமோ அவங்க தான் நம்மளுக்கு சிலுவை பாடுகளாக இருக்கிறாங்க.
இல்லைங்களா? உண்மையா இல்லையா? பிள்ளைகளா அப்பாவால் பிள்ளைகளுக்கு பிரச்சனை, பிள்ளைகளால் அப்பாவுக்கு பிரச்சனை, அப்பா அம்மா அப்பா கணவனால் மனைவிக்கு பிரச்சனை, மனைவி கணவன், இதெல்லாம் உண்டு, உலகத்தில் உண்டு. நான் தான் சொன்னேன், உலகம் இப்படி சாதாரண அப்படியே போயிட்டு வந்து நம்ம வந்து ஒரு ரோபோ மாதிரி வாழ முடியாது. ஒரு ஓனர் ரோபோ தெரியல, ஒருத்தன் ஆப்ரேட் பண்ணுவான், அது அப்படியே கிட்டுக்கிட்டுன்னு போவோம். அந்த மாதிரி ஆப்ரேட் பண்ணுறது தான் நம்ம பண்ணியிருக்க முடியாது. ஆனால் நம்மளுக்குன்னு ஆண்டவர் என்ன பண்ணாரு, மாம்சத்தையும் சதைகளை வச்சுட்டார். நம்மளுக்கு எல்லாமே உண்டு. நம்ம உலகத்து நமக்கு எல்லாம் கோபம், ஆத்தனம், ஆகாரம், பொறாம எல்லாமே நமக்கு இருக்கு, எல்லாம் இருக்கு. அதை நம்ம யாரை அதிக அதிகமாக நேசிக்கிறோமோ அவங்க மேல மேல தான் நம்மளுக்கு பிரச்சனை வரும். கணவனுக்கு பிரச்சனை யாரா வருது? நம்ம அதிக அதிகமாக நேசிக்கிறோம். ஆண்டவர் அதுதான் சொல்றார், நான் உங்களை அதிக அதிகமாக நேசித்த மகன மகளே, அதனால தான் அந்த சிலுவை நான் சுமந்து போனேன். நீ அதிக அதிகமாக நேசிக்கிற வர உபத்திரத்தினால என்ன பண்ணது, அந்த சிலுவையை சுமந்து கொண்டு போ. ஒவ்வொரு நாளும் நம்ம அந்த சிலுவையை சுமந்து, ஏன்னா இன்னைக்கு நம்ம நினைக்கலாம் என்னடா இப்படி இருக்கு இப்படி போகுதுன்னு சொல்லிட்டு. ஆண்டவர் என்ன பண்ணார், முன் குறிக்கிறார். இது வரைக்கும் எத்தனையோ ஈஸ்டர் நீங்க பார்த்துருப்பீங்க, எத்தனையோ ஈஸ்டர். ஆனா ஆண்டவர் எதுக்கு சிலுவையை தேர்ந்தெடுத்தார்னா இதுக்கு தான். நான் அதிகமாக உங்களை நேசிச்சேன், அதனால அந்த சிலுவை பாடலை தூக்கிட்டோம். அதே மாதிரி நீங்க அதிக அதிகமாக நேசிக்கிற மத்தியில உங்களுக்கு உபத்திரவம் உண்டு. அந்த சிலுவை நீ அன்பின் நிமித்தம் இந்த சிலுவை நீ ஒன்றும் இல்லை. ஒருத்தர் வர்றவங்க வீட்டில் வந்து சொல்றாரு, பிரதர் இந்த மாதிரி முனையில ஒரு ரெண்டு சின்ன பசங்க யங்ஸ்டர்ஸு பைக் ஓட்டி கீழே விழுந்து அடிபட்டு போச்சு, ஒன்றும் இது இல்லை, கொஞ்சம் அடிபட்டு போச்சுன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? இந்த பசங்களே இப்படித்தான்ப்பா, சின்ன பசங்க கண்ணாம்பலான்னு ஓட்டுவானுங்க, கண்ணை மூடிட்டு ஓட்டுவானுங்க, எப்படி ஓட்டுவானுங்க அப்படி ஓட்டுவான்னு சொல்றோமா இல்லையா? இதே அவர் வந்து சொல்றாரு, என்னங்க உங்க பையன் பைக்கில் கீழே விழுந்துட்டான், கை கால் அடிபட்டுன்னு சொல்லும் போது அப்போ என்ன சொல்லுவீங்க? அப்போ சொல்லுவீங்களா? சின்ன பசங்க பார்த்தா என்ன பண்ணுவீங்க? ஐயோ என்ன ஆச்சு என்ன ஆச்சு, ஓடுவோம், ஓடி போய் என்ன பண்ணுவோம், அவனை என்ன ஆச்சுன்னு உடனே கண்டுபிடிப்போம். ஏன் ஏன் அவன் உங்க மகன், அவன் உங்க மகன். பாசம் என்ன பண்ணுது, அன்பு என்ன பண்ணுது, ஓட சொல்லுது, ஓடி போய் பார்க்க சொல்லுது. உங்க பையன் சிந்தனா ரத்தனம், பக்கத்து வீட்டு பையன் சிந்தனா தக்காளி ஜூஸ். ஏன்? அது அன்பு. நம்ம அதிக அதிகமாக நேசிக்கிறோம். அவங்க மத்தியில தான் பிரச்சனை வரும், உபத்திரம் வரும், வேற யாரையும் வராது. சொல்லு, உண்மைதானே? பையன் நல்லா படிக்கலாம் எப்படி இருக்கும்? இல்லை ஒன்றும் இல்லை, குழந்தை வச்சிருக்க, அது உடம்பு சரியில்லை, அது நீ யாரும் தப்பு பண்ணல, தப்பு யாருமே பண்ணல, ஜுரம் ஆகி வந்துடுச்சு, என்ன பண்ணுவோம் நம்ம? எவ்வளோ கஷ்டமா இருக்கும்.
சில டைம்ல என் யூஎஸ்லேருந்து என் பொண்ணுகிட்ட பேசும்போது உடம்பு சரியில்லை டாடி அப்படின்னு சொல்லும்போது ஒரு காமெடி படம் பார்த்து நம்ம சிரிக்கவே முடியாது. ஏன்னா எனக்கு மைண்டு ஃபுல்லாக ஐயோ என்ன நல்லா ஆயிடுச்சா அப்படி ஆயிடுச்சா இதுன்னு சொல்லிட்டு. ஸோ அது உபத்திரமா இல்லை, அது ஒரு சிலுவை. அது சிலுவை, அன்பின் நிமித்தம் சிலுவை பாடுகள். அது தேடி ஒன்றும் வரல நம்மள, அதை தானாக நடக்கிறது. வாழ்க்கையில் தானாக நடக்க வேண்டிய ஒரு காரியம் அது. தானாக இப்போ எக்ஸாம்ஸ் நல்லா எழுதிருப்பான், நல்லா என்ன எப்படி எழுதணும் நல்லா எழுதணும், ஆனால் மார்க்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அது நடக்க ஒன்றும் காரியம். ஆனால் நம்மளுக்கு என்ன பண்ணுவோம், அப்பா என்னப்பா இந்த அப்பா நல்லா எழுதுன மார்க்கே கிடைக்கலன்னு சொன்னா நம்ம என்ன பண்ணுவோம், உடனே கொஞ்சம் வருத்தப்படுவோம், சரி, கவலைப்படாத மகனே அப்படின்னு. ஸோ நம்ம உபத்திரம் எல்லாமே எங்கேருந்து வருதுன்னா நம்ம நேசிக்கிறவங்க மத்தியிலேருந்து. ஸோ அதனால தான் சொன்னார் ஆண்டவர், அதனால தான் சிலுவை தேர்ந்தெடுத்து அந்த சிலுவை சுமந்தார். அதே மாதிரி தான் என்ன சொல்றாரு, சிலுவை சுமந்து கொண்டு என் பின்னால வாங்க, என் பின்னால வாங்க. 1 பேதுரு அதில் முதல்ல யோவான் 16:33 படிங்க.
நான் பிதாவில் அன்பாய் இருக்கிறேன் என்று.
இல்ல இல்ல, யோவான் 16:33. நானே படிக்கிறேன். என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளுக்கு உங்களுக்கு சொன்னேன். உலகத்திலே உங்களுக்கு உபத்திரங்கள் உண்டு, ஆனால் திடம் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். ஆண்டவர் தான் சொல்றார், நீ ஆண்டவருக்குள்ள வந்துட்டு எல்லாம் நல்லா இருக்கும்னு சொல்ல, உபத்திரம் உண்டு. எப்படி அந்த சிலுவை ஆண்டவர் சுமந்து வெற்றி சிறந்தாரோ அதே மாதிரி நம்ம என்ன பண்ணோம், நம்மளாலே ஜெயிக்க முடியும், நம்மளாலேயும் ஜெயிக்க முடியும். ஆனா அதை வந்து என்ன பண்ணாரு, முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னன்னா, இயேசு சிலுவையை ஒரு பாடா நினைக்கவே இல்லை, பாடா நினைக்கவே இல்லை. நம்மளும் என்ன பண்றாரு, அதனால தான் சொல்றாரு, உங்களையும் அந்த அன்பின் சிலுவையை நீங்க தூக்கும் போது ஒரு பாடா நினைக்காதீங்க, ஒரு பாடா நினைக்காதீங்க. சரி, என் மனைவி என்கிட்ட கோச்சிக்கிட்டா, மன்னிச்சு விட்டு. என் பையன் பாருங்க, ஒன்று சொல்றதை நான் கேட்கவே மாட்டேன்றான். இந்த காலத்து பசங்க கேட்கறதில்ல, அது விட்டுங்க, வேற விஷயம். கேட்கவே மாட்டேன்றான் நம்ம சொல்றோம் இல்லையா? அதெல்லாம் ஒரு பாடு தான். இருந்தாலும் நம்ம என்ன பண்ணோம், we have to go. அதுதான் 1 பேதுரு 4:8 என்ன சொல்லுது பாருங்க.
எல்லாவற்றிற்கும் மேலாக ஒருவரில் ஒருவர் ஊக்கமான அன்புள்ளவர்களாயிருங்கள். அன்பு திரளான பாவங்களை மூடும்.
பண்பு திரளான பாவங்களை மூடும். ஆண்டவர் நம்மளை அதிக அதிகமாக நேசித்து நம்ம தான் நம்ம பாவங்களை இன்னைக்கும் மன்னிச்சுட்டு கொண்டு இருக்கணும். அதே மாதிரி ஆண்டவர் என்ன சொல்றாரு, நம்ம அன்பின் சிலுவை தூக்கும்போது நம்ம கொண்டு அவர் அந்த வர எல்லா காரியம் நல்லா பண்ணோம், மன்னிக்கணும். அதுதான் இம்பார்ட்டன்ட். ரொம்ப கஷ்டமான காரியம். யோசிச்சு பாருங்க, குடும்பத்துக்குள்ள இந்த அன்பை நம்ம சிலுவை தூக்கும் போது கொஞ்சம் கஷ்டமான காரியம் தான். ஆனா என்ன, அதனால தான் இயேசு என்ன பண்ணாரு, கஷ்டமான காரியத்தை இந்த சிலுவையை தேர்ந்தெடுத்து அந்த கஷ்டத்துல போனார். இயேசு சிலுவையை தூக்கும் போது உங்களை மாதிரியும் என்னைய மாதிரியும் ஒரு மனுஷன் தான் இருந்தார். அவர் கடவுள் கிடையாது. அவருக்கு அந்த சதெல்லாம் பிச்சு பிச்சு பிச்சை எடுத்தானுங்க, ரத்தம் சுந்திச்சு, எல்லாத்தையும் பண்ணார். அது சிலுவையின் மத்தியில தான் அவர் செய்தார். நம்ம பிதாவே இவருக்கு பாவங்களையும் மன்னி தெரியாம செய்யறோம். எத்தனை பேர் பொண்டாட்டியை பார்த்து பிதாவே என் பொண்டாட்டி பாவத்தை பண்ணி தெரியாம செய்துட்டான், பிதாவே கணவனுடைய பாவத்தை மன்னித்தோம் தெரியாம செய்துட்டான், என் பிள்ளைகள் பாவத்தை பண்ணி, வேலை சில ஆஃபீஸ் ஸ்டாஃப் பிரச்சனை, ஆஃபீஸ் ஸ்டாஃப்ல எத்தனை பேர் பொறாம பிடிச்சவன் ஆஃபீஸ் ஸ்டாஃப் நான் நிறைய பார்த்துருக்கேன் லைஃப்ல. நல்லா இருந்தால் பிடிக்கவே பிடிக்காது, உலகமே பிடிக்கும். ஆனால் யார் தெரியுமா, எல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சவன் ஆயிட்டாங்க, தெரிஞ்சவன் ஆயிட்டாங்க. நீங்கள் பகல்காமில் அந்த ஷூட்டிங் நடந்ததில் அதில் பெரிய வருத்தமான ஒரு காரியம் என்ன தெரியுமா, சுட்டவனுக்கும் சுடப்பட்டவனுக்கும் எந்த ஒரு விரோதமும் கிடையாது. சுட்டவன் யாரை சுடுறன்னு தெரியாது, சுடப்பட்டவங்களுக்கும் செத்தவங்களுக்கும் யார் சுட்டான்னு தெரியாது. ஆனால் நம்மளுக்கு யாரு சுடுறாங்க, யாரால நம்ம குண்டு வருதுன்னு நம்மளுக்கு தெரியும். அதை தான் ஆண்டவர் சொல்றார், அந்த குண்டை எடுத்துக்கிட்டு இந்த சிலுவை தூக்கி நட, சிலுவையை தூக்கி நட. சிலுவையை கஷ்டமான ஒரு காரியம், ஆனால் ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஏன்னா நம்ம இதை வந்து ஏன் நான் சிலுவை ஏன் இயேசு தேர்ந்தெடுத்தா தருமா, அது ஒரு அவர் பாடாவே நினைக்கல. தான் நேசித்த அனைத்த நிமித்தம் அவர் அதை பாடாவே நினைக்கல. அதே மாதிரி தான் நீங்களும் நானும் நம்ம வாழ்க்கையில, நம்ம குடும்பத்துல, நமக்குள்ள வர பிரச்சனைகள் இல்லை, குடும்பத்துல இருக்க எல்லா சிலுவை, அன்பின் சிலுவையும் ஒரு பாடா நினைக்க கூடாது, ஒரு பாடா நினைக்க கூடாது. இல்லை முக்கியமான ஒரு காரியம், இன்னும் முக்கியமான காரியம் தெரியுமா, 3 நாள்ல எல்லாமே விடுதலை ஆகணும்னு சொன்னேன். ஆனா நம்ம வாழ்க்கையிலும் அந்த 3வது நாள் உண்டு. ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் எப்படி 3ஆம் நாள் இயேசு உயிர்த்தெழுந்த அதே மாதிரி நம்ம வாழ்க்கையிலும் ஒரு 3ஆம் நாள் உண்டு, கண்டிப்பா உண்டு. அது ஒன்று. ஏன்னா ஆண்டவர் சொல்றாரு, உலகத்தை நான் மேற்கொண்டேன், நீங்களும் மேற்கொண்டீங்கன்னு சொல்லும்போது அப்ப என்ன அர்த்தம்? 3ஆம் நாள் உயிர்த்தெழுந்த அதே இயேசு 3ஆம் நாள் நம்மளை உயிர்த்தெழ செய்வார். கொஞ்சம் யாரும் வாசிக்காதீங்க எதுவுமே, ஜோஷ் கொஞ்சம் வாசிக்காதீங்க. இயேசுவின் பின்னால் நான் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன். இயேசுவின் பின்னால் நான் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன். சிலுவையை முன்னால் உலகமே பின்னால் சிலுவைய முன்னால், உலகமே பின்னால் இயேசு சிந்திய ரத்தத்தினாலே கழுவுதலை விழுந்தது, இயேசு சிந்திய ரத்தத்தினாலே விடுதலை வந்த. அல்லேலூயா. இயேசுவின் பின்னால் நம்ம நடப்போம். இயேசுவின் சிலுவை சுமந்துட்டு போயிட்டு இருக்கிறாரு. பார்க்கறாரு, டேய் உன் அன்பு நிமித்தம் நான் சிலுவை தூய்ந்துறேன். அவர் பின்னால போவோம். அப்ப சொல்லுவோம், அவர் திரும்பி பார்க்கும்போது, இயேசுவே நானும் என் குடும்பத்தின் அன்பு சிலுவை நான் தூக்கிட்டு தான் வருவேன் பின்னால. அல்லேலூயா. எங்கள் அதிகமான இயேசு அன்பு தேவனே, இந்த வேலைக்காக நன்றியோடும் ஸ்தோத்திரிக்கும் துதிக்கிறோம். அருமையான வேலையில இயேசப்பா, நீங்க எதுக்காக இந்த சிலுவை தேர்ந்தெடுத்து, அந்த சிலுவையை தேர்ந்தெடுத்து சிலுவை பாடுகள் மத்தியில போனீங்கன்னு சொல்லிட்டு அந்த வெளிப்பாடை எங்கள் ஒவ்வொருத்தரும் நீ கொடுத்ததுக்காக நன்றியோடும் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்கள் நிமித்தம், எங்கள் மேல் நீங்க அதிக அதிகமாக வச்ச நிமித்தம், அந்த அன்பின் நிமித்தம் இந்த சிலுவை நீ சுமந்து போனீரே, அதுக்காக நன்றியோடும் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அதே மாதிரி என் குடும்பத்தின் சுமையை, அந்த சிலுவை, இந்த அன்பின் குடும்பத்தின் சிலுவை நாங்கள் சுமந்து செல்ல அந்த கிருபை எங்களுக்கு கொடுக்க, கிருபையை கொடுக்குதாவே. எத்தனையோ பாடுகள் வரும் ஆண்டவர், எத்தனையோ கஷ்டங்கள், அவ்வளோ ஈஸி இல்லை ஆண்டவர், எங்களுக்கு தெரியும். ஆனா என்னை பலப்படுத்த கிறிஸ்துவால் எனக்கு செய்ய எல்லாம் பலன் உண்டு என்ற அந்த விசுவாசத்துல நாங்கள் செபிக்கிறோம் பிதாவே. எங்களை பலப்படுத்தும் அந்த அன்பின் சிலுவையை நாங்கள் தூக்கி கொண்டு நடக்க, அந்த உன் பின்னால வர அந்த எங்களை பலப்படுத்தும், பலப்படுத்தும், பலப்படுத்தும். தேவனால் எல்லாம் கூட நான் விசுவாசிக்கிறேன் பிதா. விசுவாசித்தால் தேவன் மகிமையை காண்பாய் நீ சொல்றீங்க. அந்த வாக்குத்தத்தத்தின்படி அந்த விசுவாசத்தை நீங்க இந்த நாளிலே நீர் எங்களோடு பேசிய ஒவ்வொருத்தருக்கிட்டையும் ஆண்டவரே அந்த சிலுவை நாங்கள் சுமக்க அந்த எங்களை பலப்படுத்தும், பலப்படுத்தும், பலப்படுத்தும் பிதாவே. உங்க பின்னால் அந்த எங்கள் அன்பின் சுமையை சுமந்து வர நாங்கள் அந்த கிருபையை நீ கொடுக்க முடியாம ஸ்தோத்திரம். எல்லா துதி கன மகிமை செலுத்துகிறோம். ஜீவனுள்ள இயேசுவின் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.